அமெரிக்காவை பொறுத்தவரையில் அது இலங்கைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடமையொன்று என்று இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinghe தெரிவித்திருக்கிறார். பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். நடப்பில் அமெரிக்கா இலங்கைக்கு 30% வரியை விதித்திருக்கிறது. இதன் மூலம் இலங்கை ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு அமெரிக்க சந்தையில் 30% வரி அறவிடப்படும். இதன் காரணமாக இலங்கை பொருட்களுக்கு அமெரிக்காவில் அதிக விலை கிடைக்கும் பட்சத்தில் இலங்கையின் பொருட்களை அங்கு விற்பனை செய்வதில் சிரமங்கள் ஏற்படும். எனவே இது இலங்கையை பொறுத்தவரையில் மிகவும் பாதகமான நிலை என ranil wickramasinghe குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே சர்வதேச நாணய நிதியத்துடன் இணங்கிக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கையில் அமெரிக்காவே முழுமையாக இலங்கையுடன் இருந்து செயற்பட்டது. எனவே அமெரிக்காவுக்கு தற்போது இலங்கை தொடர்பில் பொறுப்பு இருப்பதாக ranil wickramasinghe குறிப்பிட்டிருக்கிறார். இதனை மீறுமாக இருந்தால் அமெரிக்கா இலங்கையின் ஒப்பந்தத்தை மீறுவதாகவே அமையும் என்றும் ranil wickramasinghe குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்கா வரிகளை சீரமைக்காவிட்டால் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் பங்கு பத்திரக்காரர்கள் இலங்கையிடம் வந்து மீண்டும் நிதியை கேட்கும் போது அதனை அமெரிக்காவிடம் சென்று பெற்றுக் கொள்ளுமாறு இலங்கை கூற முடியும் என்றும் ranil wickramasinghe தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் சுமார் 70 முதல் 80 வகையான இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்கா வரியில்லாத சலுகையை வழங்க உள்ளதாக இலங்கை அறிவிக்கிறது. இலங்கையின் பிரதி அமைச்சர் ஒருவர் நேற்று தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்ச்சியின் போதே இதனை குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் மேலதிக விவரங்களை ராஜதந்திர நிலைமையை கருத்தில் கொண்டு வெளியிட முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே 44 வீதங்களாக இருந்த இறக்குமதி வரி இலங்கையை பொறுத்தவரையில் 30% குறைக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் அதனை 20% குறைக்க வேண்டும் என்று இலங்கை அரசாங்கம் தற்போது பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. இந்த பேச்சுவார்த்தைக்காக இலங்கையின் தூதுக்குழு ஒன்று விரைவில் அமெரிக்காவுக்கும் செல்லவிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையிலேயே இலங்கையின் சுமார் 70 முதல் 80 வீதமான இறக்குமதி பொருட்கள், குறிப்பாக ஆடை மற்றும் ஏனைய பொருட்கள் அமெரிக்காவுக்குள் செல்வது இலவசமாக்கப்படும் என்ற அறிவிப்பை இலங்கை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. என்றாலும் கூட இது தொடர்பான உத்தியோகபூர்வ தகவல் எவையும் வெளியாகவில்லை.